பிரபல நகைக்கடை ஒன்றுக்கு விளம்பரத்துல நடிக்கிறதுக்காக நயன்தாராவை நாடி இருக்கிறாங்க. அவங்க ஆரம்பத்துல ஒரே நாள் கால் ஷீட் தான் கேட்டிருக்கிறாங்க. அதுவும் 8 மணி நேரம் கேட்டிருக்காங்க. ஆனா நயன்தாரா என்னால ஒரே நாள்ல 8 மணி நேரம்லாம் இருந்து நடிச்சு கொடுக்க முடியாது, வேணும்னா என்னோட கால் ஷீட்டை 2 நாளா தரேன், அதுல பாதி பாதியா எடுத்துக்குங்க கால் ஷீட்டு அப்படிங்கிற மாதிரி சொல்லி இருக்கிறாங்க. இதுக்காக நயன்தாராவோட சேர்ந்து நடிக்கிறதுக்காக 25 ஆர்டிஸ்ட் வந்திருக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, அந்த விளம்பரத்தை எடுக்கிறதுக்கு டைரக்டரும் வந்து 2 நாள் கால் ஷீட் ஒதுக்கி எல்லாமே புக் பண்ணி நடிக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இதுல என்ன நடந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆரம்பத்துல 2 நாள் நடிச்சு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்ல நயன்தாரா எல்லாத்தையும் சேர்த்து ஒரே நாள்ல நடிச்சு கொடுத்துட்டாராம். ஆனா அவரு வாங்கின சம்பளம் மட்டும் 2 நாள் சம்பளம் வாங்கிட்டு போயிட்டாங்களாம். அதே டைம்ல அவங்களோட சேர்ந்து நடிச்ச துணை நடிகர்களா இருக்கட்டும், இந்த விளம்பரத்தோட டைரக்டரா இருக்கட்டும், இவங்களுக்கெல்லாம் ஒரு நாள் சம்பளம் தான் அந்த நகைக்கடையில இருந்து கொடுத்திருக்கிறாங்க. ஆனா நயன்தாராவுக்கு மட்டும் 2 நாள் சம்பளம் கொடுத்திருக்கிறாங்க. இதெல்லாம் பத்தாது அப்படின்னு இப்ப வேறையா நம்ம நயன்தாரா வந்து என்னை யாரும் லேடிஸ் சூப்பர் ஸ்டார்லாம் கூப்பிட வேணாம் அப்படின்னு வேறையா சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, இப்பொழுதுக்கு நயன்தாரா கைவசம் வந்து tamil படம் எதுவுமே இல்லை. இப்பொழுதுக்கு நடிக்க போறது வந்து பாத்தீங்கன்னா ராக்காயி மற்றும் மூக்குத்தி அம்மன் 2ஆம் பாகம் ஆக 2 tamil படம் தான் நயன்தாரா கையில இருக்கு. ஆனா இதை தவிர மலையாளம், கன்னடம், ஆங்கிலம் அப்படிங்கிற பல மொழியில நடிச்சுக்கிட்டு வராங்க நம்ம நயன்தாரா. சோ எங்க போய் முடிய போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.